அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம்ல அறிவியல் அறிவியலில் அலகு ஐந்தில் இங்கே பாருங்க, அலகு ஐந்தில் நம்மளுக்கு என்ன பாடப்பகுதி கொடுத்துருக்காங்கன்னா அன்றாட வாழ்வில் தாவரங்கள். இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவும் பறவை. விடை ஓசனி சிட்டு. இரண்டு, இயற்கையான கொசுவிரட்டி வேம்பு. மூன்று பாருங்க, பின் வருவனவற்றில் எது வேர் அல்ல? இதற்கான விடை உருளைக்கிழங்கு. நான்கு, பின் வருவனவற்றில் எது வைட்டமின் சி குறைபாட்டை போக்குகிறது? விடை நெல்லி. இந்தியாவின் தேசிய மரம் எது? ஆலமரம். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் பதினாறாம் நாள் உலக உணவு தினமாக கொண்டாடப்படுகிறது. இரண்டு, பருத்தி நெசவு பருத்தி நெசவு நாருக்கு எடுத்துக்காட்டாகும். மூன்று, நான் தமிழ்நாட்டின் மாநில மரம். நான் யார்னா பனை மரம். அடுத்து துளசி இலையின் சாறு இருமலையும் மார்புச்சளியையும் குணமாக்குகிறது. அவரை குடும்பத்தை சார்ந்த தாவரங்களின் உண்ணக்கூடிய விதைகள் பருப்புகள் எனப்படுகின்றன. சரியா தவறா? தவறாக இருந்தால் சரியான விடையை எழுதுக. அழகிற்காக வளர்க்கப்படும் தாவரங்கள் மென்கட்டைகள் என அழைக்கப்படுகின்றன. விடை தவறு. சரியான கூற்று வந்து அழகிற்காக வளர்க்கப்படும் தாவரங்கள் அலங்கார தாவரங்கள் என அழைக்கப்படுகின்றன. பட்டுப்புழுக்கள் மல்பெரி இலையை உணவாக உட்கொள்கின்றன. விடை சரி. அலங்கார தாவரமாக காலிஃப்ளவர் தாவரம் பயன்படுகிறது. விடை தவறு. சரியான விடை வந்து உணவு தாவரமாக காலிஃப்ளவர் தாவரம் பயன்படுகிறது. கோடை காலத்திற்கு பருத்தி உடைகள் ஏற்றதென்று இருக்கு. விடை தவறு. சரியான விடை வந்து கோடை காலத்திற்கு பருத்தி உடைகள் ஏற்றது. அடுத்து கரும்பு தாவரம் உயிரி எரிபொருளாக பயன்படுகிறது. விடை சரி. ஓகேவா? அடுத்து பின்வருவனவற்றை பொறுத்துக. நார் தரும் தாவரம் வந்து விடை சணல், வன்கட்டை தேக்கு, வேம்பு கிருமி நாசினி, ஏலக்காய் நறுமணப் பொருள், கம்பு தானியம். இதுதான் இதற்கான விடை. அடுத்து ஒப்பிடுக பாருங்க. மாம்பழம் அப்படிங்கிறது கனி, மக்காச்சோளம் தானியம், தென்னை நார், ரோஜா மலர். தேனீக்கள் வந்து மகரந்த சேர்க்கையாளர், மண்புழு வந்து இயற்கை உரம் உற்பத்தியாளர் அல்லது எனது மண்புழு உரம் உற்பத்தியாளர். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து மிக குறுகிய விடை தருக. முதல் கேள்வி, உணவு தாவரங்கள் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் எழுபத்தி ஆறுல இருக்கு, பார்க்கலாம். பக்க எண் எழுபத்தி ஆறுல பாருங்க, உணவு தாவரம் என்றால் என்ன? இதற்கான விடை இங்க இருக்கு. மனிதர்களுக்கு முக்கிய உணவு ஆதாரமாக தாவரங்கள் விளங்குகின்றன. நமக்கு உணவு தரும் தாவரங்களை நாம் உணவு தாவரங்கள் என்கிறோம். இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, மருத்துவ தாவரங்கள் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் எழுபத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. நம்மை சுற்றி காணப்படும் தாவரங்களில் சில தாவரங்கள் நமது நோய்களை குணப்படுத்த பயன்படுகின்றன. இவற்றினை நாம் மருத்துவ தாவரங்கள் என அழைக்கிறோம். இது இரண்டாவது கேள்விக்கான விடை.
மூன்றாவது கேள்வி, வன்கட்டை எவ்வாறு மென்கட்டையிலிருந்து வேறுபடுகிறது? இதற்கான விடை பக்க எண் எண்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, வன்கட்டைகள்னு போட்டு நிலவாழ் பூக்கும் தாவரங்களான ஆஞ்சியோஸ்பம் என்னும் மிக பெரும் பிரிவினை சார்ந்த தாவரங்களிலிருந்து வன்கட்டைகள் பெறப்படுகின்றன. உயர்தர மரச்சாமான்கள், நாற்காலிகள், மேற்கூரைகள் மற்றும் மரக்கட்டுமானங்கள் வெண்கட்டை வன்கட்டையினை பயன்படுத்தி செய்யப்படுகின்றன. எடுத்துக்காட்டு தேக்கு, பலா. மென்கட்டைகள் பாருங்க, இவை பொதுவாக பூவா தாவரங்களான ஜிம்னோஸ்பம் வகை தாவரங்களிலிருந்து பெறப்படுகின்றன. ஒரு சில ஆஞ்சியோஸ்பம் தாவரங்களும் மென்கட்டைகளை தருகின்றன. இவை பொதுவாக ஒட்டு பலகைகள், மரப்பெட்டிகள், நடுத்தரமான அடர்த்தி கொண்ட பலகைகள் மற்றும் தாள்கள் தயாரிக்க பயன்படுகின்றன. எடுத்துக்காட்டு கடம்பு, பைன். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. நான்காவது கேள்வி, நறுமணப் பொருள்கள் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் எழுபத்தி ஏழுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, வெப்பமண்டல தாவரங்களிலிருந்து பெறப்படும் நறுமணப் பொருள்கள் உணவிற்கு நறுமணமூட்ட பயன்படுகின்றன. தாவரங்களின் மரப்பட்டைகள், வேர்கள், இலைகள், மலர்கள் அல்லது தண்டுகள் போன்றவற்றிலிருந்து பெறப்படும் நறுமணப் பொருட்கள் உணவிற்கு சுவையூட்டவும் நிறமூட்டியாகவும் உணவுப் பொருட்களை பாதுகாக்கவும் பயன்படுகின்றன. இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, நீ வசிக்கும் பகுதியில் உள்ள மூன்று மருத்துவ தாவரங்களை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் எழுபத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, இந்த அட்டவணையில் இருக்கும் தாவர பெயர்ல மருத்துவ தாவரங்களோட பெயர். உங்க நீங்கள் வசிக்கும் பகுதியில் என்ன இருக்கோ அதை கூட நீங்க எழுதிக்கலாம். நான் கொடுக்குற விடை வந்து நெல்லி, துளசி, சோற்றுக்கற்றாழை, இந்த மூன்றையும் விடையை எழுதிக்கலாம். இது ஐந்தாவது கேள்விக்கான விடை, நெல்லி, துளசி, சோற்றுக்கற்றாழை. அடுத்து ஆறாவது, மரக்கட்டைகளின் பயன்கள் யாவை? இதற்கான விடை பக்க எண் எண்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, வீடு கட்டுவதற்கும் மரப்பொருள்கள் தயாரிப்பதற்குமான மரக்கட்டைகள் தாவரங்களிலிருந்து பெறப்படுகின்றன. மரக்கட்டைகளின் நீடித்த தன்மை, அழகு மற்றும் வெப்பத்தினை தாங்கும் திறன் ஆகியவற்றின் காரணமாக பல்வேறு பயன்பாடுகளுக்கு நாம் மரக்கட்டைகளை பயன்படுத்துகிறோம். இது ஆறாவது கேள்விக்கான விடை. அடுத்து குறுகிய விடை தருக. அலங்கார தாவரங்கள் பற்றி எழுதுக. இதற்கான விடை பக்க எண் எண்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, அழகியல் காரணங்களுக்காக வளர்க்கப்படும் தாவரங்கள் அலங்கார தாவரங்கள் எனப்படுகின்றன. மலர் தரும் தாவரங்களை வளர்க்கும் மலர் வளர்ப்பு தோட்டக்கலையின் முக்கிய பிரிவாக இருக்கிறது. எடுத்துக்காட்டு வந்து மல்லிகை, ரோஜா, செவ்வந்தி, கார்னேசன், ஜெர்பரா. இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, வேப்ப மரத்தின் பயன்களை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் எழுபத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, வேம்புன்னு போட்டுக்கோங்க, அந்த வேப்ப மரம். அதோட பயன்படும் பாகங்கள் வந்து மரப்பட்டை, இலை மற்றும் விதைகள். கிருமி நாசினியாக தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகின்றனன்னு எழுதிக்கிங்க. சரியா? இது இரண்டாவது கேள்விக்கான விடை.
அடுத்து மூன்றாவது, எவையேனும் ஐந்து தாவரங்களையும் அவற்றின் எந்த பகுதியை உண்கிறோம் என்பதையும் எழுதுக. இதற்கான விடை பக்க எண் எழுபத்தி ஆறில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, பக்க எண் எழுபத்தி ஆறு எடுத்துக்கோங்க. முதல்ல வேர்கள்னு போட்டுட்டு எடுத்துக்காட்டு வந்து பீட்ரூட், கேரட். பீட்ரூட் கேட் கேரட்டில் வேர்களை தான் நம்ம வந்து சாப்பிட்றோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இலைகள் வந்து கீரைகள், கீரைகள் முட்டைக்கோஸ், கருவேப்பிலை வந்து இலைகள். அடுத்து தண்டுகளில் கரும்பு, உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு வந்து தண்டுகள். அடுத்து வாழைப்பூ, காலிஃப்ளவரில் எந்த பகுதியை நம்ம உண்கிறோம் அப்படின்னா மலர்கள் பகுதி. அப்போ மலர்கள். கனிகளில் பார்த்தோம் அப்படின்னா நெல்லி, கொய்யா, நெல்லி கொய்யா வந்து கனிகள், இந்த பகுதியில் நம்ம உண்கிறோம். இந்த மாதிரி எடுத்து எழுதிக்கலாம். மூன்றாவது கேள்விக்கான விடை ஒவ்வொன்றும் எழுதிட்டு அதுக்கு என்ன பகுதியை உண்கிறோம் அப்படிங்கிறத எழுதணும். எப்படி எழுதிக்கலாம்னா பீட்ரூட், கேரட்னு போட்டுட்டு வேர்கள் பகுதி. அடுத்து கீரைகள், முட்டைக்கோஸ், கருவேப்பிலை வந்து இலைகள், கரும்பு, உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு வந்து தண்டுகள், வாழைப்பூ, காலிஃப்ளவர் வந்து மலர்கள், நெல்லி, கொய்யா வந்து கனிகள். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து விரிவான விடை தருகல மரக்கட்டை தரும் தாவரங்கள் பற்றி குறிப்பு எழுது குறிப்பு வரைக. இதற்கான விடை பக்க எண் எண்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, மரக்கட்டை தரும் தாவரங்கள் தலைப்பு போட்டுக்கோங்க. அதுலேருந்து பேராகிராஃப் வீடுகள் வீடு கட்டுவதற்கும்ல இதுலேருந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக பயன்படுத்திக்கிறோம். இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கிங்க. அடுத்து இங்கே வணிக ரீதியாக இதிலிருந்து ஆரம்பித்து பிரிக்கப்படுகின்றன. இந்த ஐந்து வரிகளும் நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து மென்கட்டைகள் தலைப்பு போட்டுட்டு இந்த பேராகிராஃப் கீழே ஒன் பை ஒன்னாக அப்படியே நிலவாழ் பூக்கும் தாவரங்களான ஏற்கனவே மூன்றாவது கேள்விக்கான விடையை நம்ம பார்த்துருப்போம். இதை அப்படியே நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம். இதுலேருந்து இது வரணும். அடுத்து மென்கட்டைகள் தலைப்பு போட்டுக்கோங்க. அதுலேருந்து ஒன் பை ஒன்னாக இங்கே இது வரலும் எழுதிக்கிங்க. ஓகேவா? இது முதல் கேள்விக்கான விடை. கடம்பு பயன் வரலும் எழுதிக்கலாம். மரக்கட்டை தரும் தாவரங்கள் அப்படிங்கிறது மரக்கட்டை தரும் தாவரங்கள் இங்கே ஆரம்பித்து கடம்பு பயன் இது வரலும் எழுதிக்கிங்க. முதல் கேள்விக்கான விடை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விலங்கு தாவர இடைவினையின் முக்கியத்துவத்தை பற்றி எழுதுகன்னு இருக்கு. இதற்கான விடை பக்க எண் எண்பத்தி ஒன்றில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, பக்க எண் எண்பத்தி ஒன்றில் விலங்கு தாவர இடைவினைகள்னு இருக்கும். தலைப்பு போட்டுட்டு அப்படியே ஒன் பை ஒன்னாக எழுதிக்கலாம். விலங்குகள் தனது இதிலிருந்து ஆரம்பித்து இந்த பேராகிராஃபில் இருக்கின்றது வரல எழுதிக்கிங்க. அடுத்து உதாரணமாக ஒரு உதாரணம் இருக்குது, ஒரு ஆறு வரிகள் இருக்குது, பயன்படுகிறது வரல எழுதிக்கலாம். அடுத்து தாவரங்களில் இந்த மூன்று வரிகள் அவசிய தாவரங்களிலிருந்து அவசியமாகும். அடுத்து மலர்களிலிருந்து உருவாகின்றன, இது ஃபுல்லாகவே. ஓகேவா? அடுத்து இதோட தொடர்ச்சி வந்து இங்கே இருக்குது பாருங்க. ஓசனி சிட்டு கீழே சிறந்த விளைச்சலைன்னு இருக்கு பாரு, இதுலேருந்து ஆரம்பித்து அழிக்கின்றன. இந்த ஒரு ஆறு ஏழு வரிகள் இருக்குது, இதை காப்பி பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கடலில் இங்கே ஒரு ஐந்து வரிகள் கொடுத்துருக்காங்க. கடலிலிருந்து நடைபெறுகின்றது, இது வரணும். ஓகேவா? அடுத்து இங்கே பல்வேறு தாவரங்களின் விதைகள் இதுல இருந்து ஆரம்பித்து இங்கே இந்த இரண்டு வரிகள் எழுதிட்டு இதோட தொடர்ச்சியாக அடுத்த பக்கத்தில் மாற்றுகின்றன, இது வரணும் எழுதிக்கலாம். அடுத்து இதை இறுதியான நான் இந்த நான்கு வரிகளோட முடிச்சுக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை விலங்குகளிடமிருந்து ஏற்படுகின்றன வரணும். ஓகேவா? இரண்டாவது கேள்விக்கான விடை. அதாவது முதல் பக்கத்தில் இங்கே பக்க எண் எண்பத்தி ஒன்றில் இங்கே ஆரம்பிச்சுங்க விலங்கு தாவர இடைவினைகள், இதில் ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக எழுதி எல்லாத்தையும் காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கத்தில் ஏற்படுகின்றன இது வரை எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை.
அடுத்து பாருங்க, உயர் சிந்தனை திறன் வினாவிற்கு விடையில பாலைவனத்தில் குறைவான நீரே காணப்படுகிறது, இதற்கு காரணம் யாதுன்னு இருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன், இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. நிறைய பாலைவனங்களில் பத்து அங்குலத்திற்கும் குறைவான மழை அளவே ஒவ்வொரு ஆண்டும் காணப்படுகிறது. மழை அளவை விட நீராவின் போக்கின் அளவு அதிகம். பாலைவனங்களில் வாழும் தாவர விலங்கினங்களுக்கு மிகச்சிறிய அளவுதான் கிடைக்கிறது. மேலும் அவை நீரை சேமிக்கவும் வறட்சியை தாங்கும் தகவமைப்பு பெற்றுள்ளது. எடுத்துக்காட்டு கள்ளி வகை தாவரங்கள், ஒட்டகம் போன்ற விலங்குகள். இந்த மாதிரி நாலு நான்கு பாயிண்ட் எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து இரண்டாவது, பனை மரம் உயரமான மரம், அதனால் அது வெண் வன்கட்டை தருகிறது என்று கவிதா கூறினார். இதை நீ ஏற்றுக்கொள்கிறாயா மறுக்கிறாயா, எதுவாயினும் ஏன் என்பதை எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க. பனை மரங்கள் அதி உயரமான உயரமுடையதாயினும் அவை மென்கட்டைகளையே உருவாக்குகின்றன. வளையக்கூடிய வலுவற்றதாக இருப்பதால் இதன் கட்டைகள் மென்மையான கட்டைகள் எனப்படுகின்றன. இதன் கட்டை நார்கள் தொப்பிகள் போன்ற பொருட்கள் செய்ய பயன்படுகிறது. கஜா புயலில் ந நவம்பர் இரண்டாயிரத்தி பதினெட்டு தென்னை மரங்கள் லட்சக்கணக்கில் வேரோடு விழ பனை மென்கட்டைகளை உடையதால் புயலால் சேதமடையவில்லை. இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, மூன்றாவது, படங்களை பார்த்து பின்வரும் வினாக்களுக்கு விடை தருக. இங்கே படங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை பார்த்து கீழே கேள்விகள் கேட்டிருக்காங்க. பாக்டீரியாக்கள் எவ்வாறு மண் வளத்தை அதிகரிக்கின்றன கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதற்கான விடை இங்கே இருக்கு. தாவர விலங்கு கழிவுகளை மண்ணில் சிதைவடைய செய்து வளமான மக்கிய உரத்தை உருவாக்குகிறது. வளிமண்டல நைட்ரஜனை நிலைநிறுத்தி மண் வளத்தை அதிகரிக்க விவசாயத்திற்கு உதவுகிறது. இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, தாவரங்களின் இனப்பெருக்கத்திற்கு தேனீக்கள் அவசியம் எவ்வாறுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்கு. தேனீக்கள் பூக்களில் உள்ள தேனை எடுத்து தேன் பெற உதவுவதோடு அயல் மகரந்த சேர்க்கை நடைபெற உதவி தாவர இனப்பெருக்கம் நடைபெற மிக அவசியமாகிறது. சரி, அந்த மாதிரி எழுதிக்கலாம். இல்லை அயல் மகரந்த சேர்க்கைக்கு நடைபெற உதவுகிறதுன்னு கூட எழுதிக்கலாம். ஓகே, உதவுகிறது, தாவர இனப்பெருக்கம் நடைபெற மிக அவசியமாகிறது. இந்த மாதிரி கூட நீங்கள் சென்டென்ஸ் எழுதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.